வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலிருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கதை வானில் பறந்த காகித கொக்குகள், இந்த கதையை தான் நாம் கேட்க போகிறோம். அந்த பெரிய வீட்டு ஹாலில் ஒரு சிறுமி வந்து ஓவியம் வரையப்பட்டு இருந்துச்சு. அந்த ஓவியத்தில் சிறுமி கண்கள் விரித்து பார்ப்பது போலவும், ரெண்டு கையில் காகித கொக்குகளை கையில் வச்சிருக்கிற மாதிரியும், அவளை சுற்றி நிறைய காகித கொக்குகள் எல்லாம் பறப்பது போலவும் வரையப்பட்டிருந்துச்சு. அந்த ஓவியத்துக்கு கீழே பெரிய எழுத்துக்கள்ல, நான் உங்கள் சிறகுகளின் அமைதியை எழுதுவேன், நீங்கள் உலகம் முழுவதும் பரப்புவீர்கள் என்று எழுதி, அதற்கு கீழே என்ன எழுதியிருந்தது? சடாகோ சசாகி அப்படின்னு கையொப்பம் போட்டிருந்தது. கையொப்பம்னா என்ன? கையெழுத்து போட்டிருந்தது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்கள்லாம் அங்கே வந்து வரிசையாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு கலர் கலரான பேப்பர் எல்லாம் கொடுக்க கொடுத்துட்டாங்க. அங்கே ஒரிகாமி காகித கொக்கை எப்படி செய்யறதுன்னு ஒரு அக்கா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அழகாக பேப்பர் இப்படி மடித்து காமிக்கிறாங்க. யாருக்காவது புரியலன்னா இன்னொரு முறை கேளுங்க, செய்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறையுமே செஞ்சு காமிக்கிறாங்க அந்த அக்கா. நமக்கு நாலு மணி வரைக்கும் டைம் இருக்குது. நாம் பத்து கொக்குகள் செய்ய போகிறோம். யார் அதிகமான கொக்கை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசும் இருக்குது. கொக்குகள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அக்கா சொன்னோடனே ஒரு இசையும் வேற போட்டுறாங்க. அப்படியே அந்த இடமே ரம்மியாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் உற்சாகமாக கொக்கு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. குமரா, இன்னைக்கு நான் தான் அதிகமாக செய்ய கொக்கு செய்ய போகிறேன். என்னடா செய்ய போகிறேன்? நான் தான் கொக்கு நிறைய செய்ய போகிறேன், பரிசு எனக்கு தான் அப்படின்றான் சந்திரன். உன்னை விட பெரிய அண்ணன் அக்கா எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்றான் குமரன். டேய் பேசாம செய்யுங்கடா அப்படின்னு வகுப்பு தோழியும் சொல்றான். குமரா, இவளுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு மெல்லமா சந்துரு கிட்ட கேட்கிறான். சத்தமே வராம சிரிக்கிறான் குமரன். ஒரு மணி நேரம் முடிஞ்சதும் கொக்கு எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து பாக்குறாங்க. அவங்க கிட்ட எண் போட்டப்பட்ட கூடையில இருந்து கொக்குகளை எடுத்துக்கிறாங்க. தான் வச்சிருந்த நோட்ல அந்த எண்ணை பார்த்து எத்தனை கொக்குகள்னு எழுதிக்கிறாங்க அக்கா. மொத்தமா எண்ணிட்டு, அடடா பரவாயில்லையே, இந்த ஒரு மணி நேரத்துல இருநூத்தி பதினாறு கொக்குகளை செஞ்சிருக்கீங்களே அப்படின்னு பாராட்டவும் செய்யறாங்க. ஒரு சிலர் கை தட்டினாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்துல குழந்தைங்களெல்லாம் சேர்ந்து எல்லாருமே கொஞ்ச நேரத்துல ரொம்ப அப்படியே டயர்டாகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட அக்கா குடிக்கிறதுக்கு தேநீர், சிற்றுண்டி எல்லாம் எடுத்துட்டு வந்து பசங்களுக்கு கொடுக்குறோன்னு பசங்களாம் செம்ம ஜாலியாக சாப்பிட்டு திருப்பி கொக்கு செய்கிறாங்க. விடுகதை, ஆடல் பாடல் எல்லாமே அவங்கள மகிழ்விக்க செஞ்சு உற்சாகப்படுத்துகிறாங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் திருப்பியும் கொக்குகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக மாலை மூன்றரை மணிக்கு தொள்ளாயிரத்தி எண்பது கொக்குகளை எல்லாரும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இன்னும் இருபதே கொக்கு மட்டும் தேவை. அதனால யார் முடிச்சிருக்கீங்களோ அவங்க முடிச்சிட்டேன்னு சொல்லுங்க, சரியா ஆயிரம் வந்ததும் நிறுத்திடணும் அப்படிங்கிறாங்க அக்கா.
அவ்வளோதான் உற்சாகமும் பரபரப்பும் எல்லாரையும் அப்படியே தொத்திடுச்சு. நம்ம தானே சீக்கிரம் செய்யணும் சீக்கிரம். ஒவ்வொரு மூலையிலிருந்தும் நான் முடிச்சிட்டேன் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு குரல்கள் வந்து வரணுமே இருக்கு. தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது கொக்குகள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரே ஒரு கொக்கு, அது யாரோட கொக்கு அப்படின்னு உற்சாகமா அக்கா கேக்குறாங்க. வாணி எழுந்திருச்சு நான் முடிச்சிட்டேன் அப்படின்றாங்க. ஆயிரமாவது கொக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல எல்லாரும் உற்சாகமா கை தட்டுறாங்க. கொக்குகள் எல்லாம் சே எல்லாரும் செஞ்ச கொக்கு எல்லாரும் யாரெல்லாம் கொக்கு செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பரிசும் இருக்கு, அதுல அதிகமான கொக்குகளை செஞ்சவங்களுக்கு சிறப்பு பரிசும் இருக்குன்னு அக்கா சொல்றாங்க. வர ஞாயிற்றுக்கிழமை சசாகியின் நினைவு நாள்ல பரிசுகள் எல்லாரும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அக்கா. எல்லாரும் நன்றி சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆயிரம் கொக்குகளையும் ஒரே அறையில வச்சு அக்கா பூட்டிட்டு போயிடுறாங்க. சிவப்பு, பச்சை, நீலம், ஊதா, வெள்ளை, ஆரஞ்சு, காபி என பல வண்ணங்கள்ல அந்த கொக்குகள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அங்கிருந்த அமைதி திடீர்னு கலைஞ்சிருச்சு. ஆஹ் நாம குழந்தைகள் சசாகியின் நினைவுக்காக உருவாக்கப்பட்டிருக்கோம், ஆனா அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாகுது வெள்ளை கொக்கு. ஆனா என்ன நண்பனே ஆறுதலா கேக்குது பச்சை கொக்கு. நாம இங்க மொத்தமா இருக்கிறோம், ஆனா நமக்கான வானம் எங்க இருக்கு அப்படின்னு வெள்ளை கொக்கு கேக்குது. எல்லா கொக்குகளும் யோசிக்க ஆரம்பிச்சது. ஆமா, வெள்ளை கொக்கு கேட்கறது கரெக்டு தானே, நமக்கு வானம் எங்க இருக்கு? சசாகி நம்ம போல கொக்குகளை உருவாக்குனதே வானத்துல பறக்கிறதுக்காக தானே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அவங்க கருத்துக்களை ஆயிரம் கொக்குகளும் மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு இரவும் முடிஞ்சிடுச்சு, பொழுது விழுந்துருச்சு. கொக்குகள் இருந்த அறைய கதவு திறக்க அக்கா வராங்க. வெளிச்சமும் உள்ள வருது. ஒரு பெரிய கூடையில அந்த கொக்குகள் எல்லாம் அள்ளி போடுறாங்க அக்கா. சசாகியின் நினைவு போற்ற எல்லா குழந்தைகளும் வந்திருக்காங்க. எல்லார் கையிலயும் கொக்குகள் எல்லாம் கொடுக்குறாங்க. ஒலிபெருக்கியில சசாகியின் வரலாற்றையும் கதையா சொல்றாங்க ஒரு சிறுமி. அவங்க சொல்லி முடிச்ச அடுத்த நொடி காற்று அதிகமா வீசுது. குழந்தைகள் கையில உயர்த்தி தூக்கி பிடிச்சிருக்காங்கல்ல அந்த காகித கொக்குகள், அது அப்படியே காத்துல பறக்க ஆரம்பிக்குது. கூடையில இருந்த மீதி கொக்குகளும் குழந்தைகள் எடுத்து காத்துல பறக்க விட்டாங்க. கொக்குகள் கொக்குகளுக்கான வானத்தை குழந்தைகளே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு பச்சை கொக்கு சொல்லுது. உடனே ரோஜா நிற கொக்கு, ஆமா இப்போது நம்ம மகிழ்ச்சியா வானத்துல பறக்கிறோம். காகித கொக்குகளாக நமக்கு உயிர் கொடுத்து நம்ம குழந்தைங்க மத்தியில அறிமுகப்படுத்திய சசாகி வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காகித கொக்கும் பறக்குது. அவங்க வானத்துல உயர உயர பறந்து புள்ளியா தெரியுறாங்க. எப்பவாவது நம்ம வானத்தை பார்க்கும்போது ஒரு சின்ன புள்ளி தெரிஞ்சா அது காகித கொக்காக கூட இருக்கலாம். நீங்களும் நல்லா பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை. பாய்.